karaikal karaikalammaiyar கோயிலில் பிரசித்தி பெற்ற மாங்கனி திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், தற்போது karaikal ammaiyar கோயிலில் மாங்கனி திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் திரையினில் பார்க்க முடிகிறது. சுமார் எவ்வளவு பக்தர்கள் அந்த திருவிழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள்? பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? காவல்துறையினர் எத்தனை பேர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? முழு விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
அதாவது புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இந்த மாங்கனி திருவிழான்றது வருட வருடம் ஒரு வித்தியாசமான திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 63 நாயன்மார்களில் ஒரே ஒரு பெண் நாயன்மாரான காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கையில் நடந்த மாம்பழம் தொடர்பாக நடந்த ஒரு நிகழ்வை மையப்படுத்தி ஒரு வரலாற்று திருவிழாவாக இந்த மாங்கனி திருவிழா வருட வருடம் கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாடிகள்ல இருந்து பக்தர்கள் வந்து சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் வந்து பவளக்காலில் வீதி